வணக்கம் நண்பர்களே, திருமண அமைப்பாளர்களே, அனைவருக்கும் எனது வணக்கம். நான் அன்பு திருமண தகவல் மையம், திருவாரூர் மாவட்டம். நம்மளுக்கு ஜாதகங்களை நம்ம செல்ஃபோனில் ஸ்டோரேஜ் செய்கிறத பற்றி போட்டு கொண்டு இருக்கேன். இந்த ஜாதகத்தையும் நம்ம செல்ஃபோனில் ஸ்டோரேஜ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா தீபா அவங்க வந்து நகராட்சி பணி குழந்தைன்னு போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா இவங்க வந்து கும்பகோணத்தை சேர்ந்தவங்க. 21. என்ன நட்சத்திரம்னா நட்சத்திரம் கணேசன், அப்பா பேர் ராஜேஸ்வரி, பெயர் டீச்சராக இருப்பாங்க. ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரம். ஆம், ஓகேங்களா. இவங்க பொண்ணு, ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட்டில் 10,000 சம்பாதிக்கிறாங்க. 1991. சரிங்களா. நகராட்சி ஸ்கூல்னு நினைக்கிறேன். அப்போ 2 G போட்டுப்போம். ஓகே, ரீநேம் கொடுக்குறோம். 21 IPRFBG 1 1991 save பண்ணிக்கிறோம். அடுத்த ஜாதகம் பார்க்குறோம். இவங்க கவர்னர் நாயுடு ANDM ஒரு டிகிரி படிச்சிருக்காங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. மாத வருமானம் 1,30,000. 1987 பிறந்திருக்காங்க. இவங்க நாகை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க என்ன நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் சித்திரை 4ஆம் பாதம். என்ன போட்டுக்கிறோம், ரீநேம் கொடுக்குறோம். 13 N KND MBV 13 1987 save பண்ணிக்கிறோம். அடுத்த ஜாதகம் நித்யா. இவங்க வந்து அனுஷ நட்சத்திரம், விருச்சக ராசி, மிதுன லக்கணம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜில் வேலை பார்க்குறாங்க. மாதம் 50,000 சம்பாதிக்கிறாங்க. இவங்க சென்னை, இருப்பிடம் சென்னை, அதனால் 2 கொடுக்கலாம். இவங்க என்ன ஜாதியை சேர்ந்தவங்க? Vanniyar VN FMP 2 1989. இந்த ஜாதகத்தை நம்ம இப்படி சேவ் பண்ணிக்கலாம்.
2 QVNF MP 2 1989. அடுத்த ஜாதகம் வன்னியர் பொண்ணு தான். VNF master degree. இவங்க வந்து அஸ்த நட்சத்திரம், கன்னிராசி, ரிஷப லக்கணம். ஓகேங்களா? அப்பா சுந்தரேசன், தமிழரசி. இவங்க வந்து எதிர்பார்ப்பு ME BTech ME MSc, Chennai, Bangalore, தனியார் பணிபுரியும் அரசு தனியார் உடையார்பாளையம், அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்துக்கு நம்ம ஒன்று கொடுத்துக்கிறோம். இவங்க என்ன நட்சத்திரம் எம் விட்டுட்டோம். வேலையில் இல்லை, சம்பளம் இல்லை. ஓகே, 1992இல் பிறந்திருக்காங்க. ரீநேம் கொடுக்குறோம். 1 MVNFM 1992. அடுத்த ஜாதகம் பார்க்குறோம். இவங்க பிரியா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னை, உத்தரம் நட்சத்திரம், சென்னை. இவங்க என்ன ஜாதியை சேர்ந்தவங்க? நான் வெஜிடேரியன் போட்டிருக்காங்க. துலாம் ராசி, பிஎஸ்சி எம்ஏ எஃப்எம். என்ன ஜாதியை சேர்ந்தவங்க தெரியலையே, பாருங்கள். Caste, date of birth, place, duty, caste இந்த போட்டிருக்காங்க. கம்ம நாயுடு, கம்ம நாயுடு, KND phone number இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க? பண்ணல. டேட் ஆஃப் பர்த் 1990. ரீநேம் கொடுக்குறோம். 2 UKNDFM 1990. அடுத்த ஜாதகம் பார்க்குறோம். இவங்க பேர் பாருங்க, எஃப் கொடுத்துக்கிறோம். கோவில்பட்டி, கோவில்பட்டி எந்த மாவட்டத்தை சேர்ந்தாங்க? கோவில்பட்டி எந்த மாவட்டம் சேர்ந்தது? கொஞ்சம் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிவிடுங்க. கோவில்பட்டி என்ன கேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு நாத்தனம் கம்.
மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறாங்க. மகா நட்சத்திரம், கோயில்பட்டி சிவகங்கை மாவட்டமாக இருக்கும். ஓகே, சிவகங்கை 20 போட்டுக்கிறோம். இவங்க வந்து 1991இல் பிறந்திருக்காங்க. கல்யாணம் கம்மர் நாயுடுவாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கம்மர் நாயுடு.
Mau pakai.
Name 20 JKNDFMP2 1991. சரி, 1. அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். இவங்க வன்னியர் பிரவீன்குமார் VNM master degree படிச்சாங்க. வெளிநாட்டில் 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. 1985இல் பிறந்திருக்காங்க. ரேவதி நட்சத்திரம், மயிலாடு ஐயம்பேட்டை, 21. சரிங்களா? இவங்க நேமாக சேவ் பண்ணிக்கிறோம். 21 JKND, sorry 21 J, இவங்க 1 இயரில் VNM MV 10 1 லட்சத்துக்கு 1985. அடுத்து பார்த்திங்கன்னா நாடார் NRA FM 1990. இவங்க திருவாரூர் பக்கம், 29 கொடுக்குறோம். சதய நட்சத்திரம். சரிங்களா? ரீநேம் கொடுக்குறோம். 21 X NRA FM 1990. இவங்க எஸ்சியில் PRM master degree படிச்சிருக்காங்க. சிங்கப்பூரில் 2 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. மயிலாடுதுறை, ரேவதி நட்சத்திரம், 1985இல் பிறந்திருக்காங்க. ஜாதகத்தை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இது 13 A1, sorry A1 PRMM V 20 1985.
அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். Vanniyar VN M M P 8 1990. இவங்க அனுஷ நட்சத்திரம், சிதம்பரம். சிதம்பரத்துக்கு 4 கொடுத்துருப்போம். ரீநேம் கொடுக்குறோம். 4 Q VN M M P 8 1990 பிறந்திருக்காங்க. அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். இவங்க வந்து Dineshkumar, doctor, government medical college. இவங்க வந்து நாடார், NRAM master degree படிச்சிருக்காரு. கவர்மெண்ட்டில் 60,000 சம்பாதிக்கிறாரு. 1990 பிறந்திருக்காங்க. இவங்க வந்து டுக்கன் வெஸ்ட், டுக்கன் டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக் இது? சென்னை. என்ன நட்சத்திரம் இவங்க? சரி, நட்சத்திரம் மென்ஷன் பண்ணல. ஆமாம், நட்சத்திரம் மென்ஷன் பண்ணல. ரீநேம் 2 NRA MMG 6 1990. அடுத்த ஜாதகம் பார்த்திங்கன்னா Hindu Vanniyar VNM MP 2 1983. இவங்க வந்து விழுப்புரம் 31, ரேவதி நட்சத்திரம் A1. Rename கொடுக்குறோம். 31 A1 VN 1 year பையன் MP 2 1983. அடுத்த ஜாதகம் வன்னியர் VNF master degree படிச்சிருக்காங்க. கேட்ட நட்சத்திரம், 1991 பிறந்திருக்காங்க. இவங்க வந்து என் டிகிரி எதிர்பார்க்குறாங்க. இவங்க வந்து எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். ரீநேம் 31 31 R VNF M 1991.
அடுத்து 1 இயர் VNM MBA படிச்சிருக்காரு. ப்ரைவேட்டில் 40,000 சம்பாதிக்கிறாரு. 1991 பிறந்திருக்காரு. இவர் நேரில் போட்டிருக்காரு. சென்னையை சேர்ந்தவர். மூல நட்சத்திரம். ரீநேம் கொடுக்குறோம். 2 SVNMMP 4 1991. அடுத்த ஜாதகம் 1 இயர் VNM MP 5 1992. இவர் வந்து விழுப்புரத்தை சார்ந்தவர். 31. இவர் வந்து வரன் பிஇ வரன் கேட்குறாரு. இவங்க வந்து ரேவதி நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. நம்பர் சேவ் பண்ணிக்கலாம். இவங்களையும் ரீநேம் 31 A1 VNMMP 5 1992. அடுத்து பார்த்திங்கன்னா ரெட்டியார் RTM master degree படிச்சிருக்காங்க. ஏர்டெல் கம்பெனியில் ப்ரைவேட்டில் 30,000 சம்பாதிக்கிறாங்க. 1983 பிறந்திருக்காங்க. எனி டிகிரி கேட்குறாங்க. விக்கிரவாண்டி விழுப்புரம். விழுப்புரத்துக்கு 31 போட்டுக்குவோம். கேட்ட நட்சத்திரத்துக்கு 6 போட்டுக்கிறோம். ரீநேம் போகிறோம். 31 RTMMP 3 1983. அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். 1 இயர் VNF BCom படிச்சிருக்காங்க. பூச நட்சத்திரம். இவங்க கடலூரை சார்ந்தவங்க. 1997 பிறந்திருக்காங்க. ரீநேம் 4 HVNFB 1997. அடுத்து பார்த்திங்கன்னா 1 இயர் VNF MB 1.5 லட்சம் 1991. 91. பூராடத்துக்கிட்டி. இவங்க எந்த ஊரை பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க. 35 போட்டுக்கிறோம். ரீநேம் 35 TVNFMB 15 1991.
அடுத்து பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா VKM master degree படிச்சிருக்க. எம்னா பையன், ஐனா பிறகு ITI, ஒரு டிகிரி படிச்சிருக்காரு BA. இவங்க வந்து வுட்டிங் ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. 30,000, 1989. இவங்க வந்து விழுப்புரம் 31. இவங்க நட்சத்திரம் வந்து கேட்டை. ரீநேம் கொடுக்குறோம். 31 R VK sorry VKM MBB 30 1989. அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். 1 year VNM master degree படிச்சிருக்காரு. ப்ரைவேட்டில் 80,000 சம்பாதிக்கிறாங்க. 1986இல் பிறந்திருக்காங்க. சென்னையை சேர்ந்தவங்க. சுவாதி நட்சத்திரம். ரீநேம் பண்ணுறோம். 2 O VNM MP 8 1986. அடுத்து மருத்துவர் MVR FM 1992. இவங்க ஏன்னா மருத்துவரில் இருக்கிறாங்க. விழுப்புரத்தை சேர்ந்தவங்க. பூச நட்சத்திரம் கொண்டவங்க. ரீநேம் 31 H MVR FM 1992. அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். 1 year VN M MTech படிச்சிருக்காரு. ப்ரைவேட்டில் 80,000 சம்பாதிக்கிறாங்க. 1990இல் பிறந்திருக்காங்க. இவங்க அரும்பாக்கம் சென்னை சேர்ந்தவங்க. என்ன நட்சத்திரம்னா ஹஸ்தம் எம். ரீநேம் கொடுக்குறோம். 2 M VN MM P 8 1990. அடுத்த ஜாதகம். 1 இயர் மணமகள் தேவை. பெயர் சிற்றரசன், பையன், 37 வயசு ஆகுது. 1980 போட்டுக்கலாம். மாத வருமானம் 30,000. கல்வி தகுதி ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. கல்வி தகுதி ஒரு டிகிரி முடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
அதே இனத்தைச் சேர்ந்த மணமகள் தேவை. செல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இவங்க ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் குறிப்பிடலை. சுக்கிரன், ஆமாம், நட்சத்திரம் குறிப்பிடலை. இது 4 VN MBP 3 1980. அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். கரண்ராஜ், ஆதி திராவிடர், PR MIP 2 1987. Revathi நட்சத்திரத்துக்கு A1. இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க? ஆறு ஓம் அரக்கோணம் 8 போட்டுக்கலாம். G name 8 A1 PR MIP 2 1987. Save பண்ணிக்கிறோம். அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். இவங்க வந்து வினோதினி மன்னார், PINF 1997 இருக்காங்க. இவங்க நர்சிங் படிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க திருச்சி, நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். திருச்சிக்கு நம்ம எப்பவும் கோடுவாடு 24 D VINFI nursing படிச்சிருக்காங்க. 1997. அடுத்த ஜாதகம் பறையர், PRF master degree, ப்ரைவேட்டில் 20,000 சம்பாதிக்கிறாங்க. 1994இல் பிறந்திருக்காங்க. உத்திராட நட்சத்திரம், ஆனந்த கோட்டை, இந்த தஞ்சாவூர் பக்கம் பதிவாயிருக்கு. ஆமாம், தஞ்சாவூர் தாங்க. ரீநேம் கொடுக்குறோம். 21 UPRFMP 2 1994. அடுத்த வரன் பார்க்குறோம். இவங்க இனம் ஆதி திராவிடர் பொண்ணு, PRF master government 50,000 சம்பாதிக்கிறாங்க. 1990இல் பிறந்திருக்காங்க. வேலூர். இவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரம்.
ரீநேம் கொடுக்குறோம். 30 APRF sorry FMG 5 1990. அடுத்த ஜாதகம் தெலுங்கு செட்டியார் STR F திருவோண நட்சத்திரம், மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்காங்க. ப்ரைவேட்டில் 1 10 100 1000 10,000 சம்பாதிக்கிறாங்க. 1992 பிறந்திருக்காங்க. ஊர் மன்னார்குடி. ஏற்ற வரன்ட்டு இருந்தால் சொல்லுங்கள், நம்ம பேசி முடிக்கலாம். 29 VST STR FMP 2 1992. Save பண்ணிக்கலாம். அடுத்தது கல்லர் KRF ரொம்ப கலைஞ்சிருச்சு, ஆனால் இது ஒரு அமைப்பாளர்கிட்ட வந்திருக்கு. பேர் சரியாக தெரியலை, ரொம்ப பிளர்ராக இருக்குது. இந்த ஜாதகத்தை நம்ம சேவ் பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஜாதகம் பார்க்கும்போது சந்திக்கலாம். இது வரைக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பதிவு கட்டணம் மட்டும்தான் நான் வாங்குகிறேன், கமிஷன் வாங்குறது கிடையாது. என்னிட்ட இருக்க இந்த பதிவில் உள்ள ஜாதகங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் உடனே அதை பார்த்து நீங்கள் பேசிக்கலாம். உங்களுக்கு ஒத்து வரும் பட்சத்தில், உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் பேசி முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.